ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். உயிர்த்தன் அலுவலக வளாகத்திற்குள் காரை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு காரிலிருந்து பொறுமையாக இறங்கி அலுவலகத்திற்குள் நுழையும் போது அந்த இளைஞன் அவன் முன் நடந்து செல்வதைக் கண்டு, ஹலோ வைஷாக், குட் மார்னிங் என்று கூறி அந்த இளைஞனின் கவனத்தை தன் பக்கம் திருப்பினான். திரும்பி பார்த்து முகம் மலர்ந்த வைஷாக், குட் மார்னிங் சார் என்று கூறி அவனுக்காக காத்து நிற்க அவனோடு இணைந்த உயிர், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், என்னுடைய கேபினுக்கு வாங்க என்று கூறிவிட்டு நடக்க அவனோடு நடந்தான் வைஷாக். அறைக்குள் வந்ததும், உங்களுக்கு வீட்டுல பொண்ணு ஏதாவது பார்த்துட்டு இருக்காங்களா வைஷாக் என்றான் உயிர். ஆமா சார், பார்த்துட்டு இருக்காங்க. ஏதாவது செட் ஆச்சா? இல்ல சார், இன்னும் இல்ல. பொண்ணு எப்படி நல்ல வசதியான பொண்ணா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நோ சார், என்னையும் என்னுடைய அம்மாவையும் நேசிக்கிற ஒரு பொண்ணு. அதுக்கு மேல எந்த எதிர்பார்ப்பும் எனக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் இல்ல. இந்த காலத்து பொண்ணுங்க நல்லா படிக்கிறாங்க, வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால சமைக்க தெரியணும், துணி துவைக்க தெரியணும்னு எல்லாம் கண்டிஷன்ஸ் போடுறது தப்பு. அந்த வேலைகளை செய்ய இப்பவே வீட்டுல ஒரு வேலைக்கார அம்மா இருக்காங்க. ரொம்ப நல்லது வைஷாக் என்றவன் கந்தசாமி பற்றியும் அவரது பெண்ணை பற்றியும் கூற, சார் நீங்க சொல்ற பொண்ணா இருந்தா கண்டிப்பா ரொம்ப நல்ல பொண்ணாதான் இருப்பாங்க, எனக்கு ஓகே தான் சார். அப்படின்னா நான் கந்தசாமி நம்பர் கொடுக்கறேன், நீங்க அவர்கிட்டயே பேசுங்க என்றவன் கந்தசாமி எண்ணை கொடுத்தான். நேரம் கிடைக்கும் போது அவரை எங்கேயாவது கூப்பிட்டு நேர்லயே பேசுங்க. அவன் அப்படி கூற ஓகே சார் என்ற வைஷாக் எழுந்து செல்ல கந்தசாமியை அழைத்து விஷயத்தை கூறியதோடு வைஷாகின் எண்ணையும் கொடுத்தவன், வைஷாக் கூப்பிடுவாரு, இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கங்க என்று கூறிதான் அழைப்பை துண்டித்தான். கந்தசாமி வைஷாகி இருவரும் மாலை மெரினாவில் சந்தித்து பேசிக் கொண்டனர். தன் செல்போனில் சேவ் செய்து வைத்திருந்த அக்னியின் புகைப்படத்தை கந்தசாமி காண்பிக்க அவளை கண்டதும் வைஷாகுக்கு மிகவும் பிடித்து போனது. அந்த புகைப்படத்தை அப்படியே தன் அம்மாவுக்கு அனுப்பி வைத்தவன் அவரும் சரி என்று சொன்ன பிறகு 2 நாள் கழிச்சு பொண்ணு பார்க்க வரும் என்று கூறி விடை பெற்றான். கந்தசாமி மறுநாளை விடுப்பு எடுத்துக்கொண்டு தேனி வந்து விட்டார். திடீரென்று அப்பா வந்ததும் அக்னிக்கும் அவளது தம்பி அகத்தியனுக்கும் மகிழ்ச்சி தாழவில்லை. பாட்டிக்கும் மகனை கண்ட ஆனந்தம். என்னங்க திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? அம்மாவுக்கும் மகிழ்ச்சி தான், ஆனால் ஏனோ ஒரு பயம். அவர் உடம்புக்கு ஏதும் பிரச்சனையோ? பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல கண்ணம்மா, எல்லாம் நல்ல விஷயம்தான் என்றவர், நாளைக்கு நம்ம அக்னிய பொண்ணு பார்க்க சென்னையிலிருந்து வைஷாக்னு ஒருத்தர் வராரு. என்னுடைய முதலாளியுடைய ஆபீஸ்ல மேனேஜரா வேலை பாக்குறாரு. அவரே ரெக்கமெண்ட் பண்ணி இருக்காருன்னா பாத்துக்கோ. ஏன் நானும் அந்த தம்பியை நேர்ல சந்திச்சு பேசினேம்மா. ரொம்ப நல்ல தம்பி, எனக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. நம்ம அக்னிக்கு ஏத்த மாப்பிள்ள. அக்னி போட்டோவை காட்டினேன். அவருக்கும் அவருடைய அம்மாவுக்கும் அக்னிய ரொம்ப பிடிச்சு போச்சு. அதை கேட்டதும் அக்னியின் முகம் சட்டென்று ஒளி இழந்தது.
அப்பா, இப்ப என்னுடைய கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? நான் இப்பதானே வேலையில சேர்ந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, இத்தனை நாள் ஹாஸ்டல்ல தானே நின்னேன். கொஞ்ச நாள் நான் உங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். சட்டு முட்டுன்னு என் கல்யாணத்தை நடத்தி அனுப்பிடணும்னு நினைக்கிறீங்க? சரி, இப்ப கல்யாணம் வேண்டாம்னா எப்ப கட்டிக்கிறதா உத்தேசம்? ஒரு 4-5 வருஷம் போகட்டும். 4-5 வருஷமா? என்னம்மா நீ புரியாம பேசிட்டு இருக்க? உன் கல்யாணத்தை முடிச்சுட்டா தம்பி படிப்பை மட்டும் பார்த்தா போதும். நல்ல வரன் வேற வந்திருக்கு. வரதட்சணை எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா பையனை பார்த்து பிடிச்சு போனதால இல்ல, வரதட்சணை வேண்டான்னு சொன்னதாலதான் என் கல்யாணத்தை உடனே நடத்தி உங்க பாரத்தை இறக்கணும்னு நீங்க முடிவு பண்ணியிருக்கீங்க. பாசத்துல மாப்பிள்ளை பார்க்கல, ஏதோ கடமையை முடிக்கணுன்றதுக்காக மாப்பிள்ளை பார்த்திருக்கீங்க, அப்படித்தானே? ஏனோ அப்பா மனம் நோகும் என்று கூட பாராது திருமணத்தை எப்படியாவது தள்ளி வைத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாய்க்கு வந்ததை அக்னி பேச பலார் என்று அவள் கன்னத்தில் அறைந்தார் பாட்டி. என்னடி பேசிட்டு இருக்க? அவன் உன்னை பாரோன்னு என்னைக்காவது நினைச்சிருக்கானா? அப்படி நினைச்சிருந்தா உன்னை பெத்த உடனே உன்னை தூக்கி குப்பை தொட்டியில போட்டிருப்பான், இல்ல கொன்னிருப்பான். இவ்வளவு தூரம் வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி இருக்கான், அவனை பார்த்தா இந்த கேள்வி கேட்கிற? இந்த வீட்டுல அவன் மட்டும் தானே சம்பாதிக்கிறான். இப்ப நீ வேலைக்கு போற சரிதான், ஆனா அந்த காசு எங்களுக்கு உதவுமா? அவனுடைய வருமானத்தை வச்சுதானே உன் கல்யாணத்தை நடத்த முடியும். தம்பி படிப்பையும் அதை வச்சுதானே பார்க்க முடியும். அவன் நினைப்புல என்னடி குறை இருக்கு இப்படி பேசுற? உன்னுடைய படிப்புக்கு அவனுடைய முதலாளி உதவி பண்ணிட்டாரு, இனி தம்பி படிப்புக்கும் உதவி பண்ணுங்கன்னு சொல்லி அவன் முதலாளி கிட்ட போய் அவன் கை நீட்டி நிக்க முடியுமா? ஒழுங்கு மரியாதையா அவன் காட்டுற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டிட்டு பேசாம கல்யாணம் பண்ணிட்டு போற வழிய பாரு. பாசம் இல்லாததாலதான் தன்னுடைய மகளுங்களுக்கு அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லி நினைச்சா இந்த உலகத்துல எந்த அப்பா அம்மாவும் பொண்ணுங்களை நேசிக்கலன்னு தான் அர்த்தம். நல்ல மாப்பிள்ளை நேர்ல போய் பார்த்து பேசினேன்னு அவன் சொல்றான், அதுக்கப்புறமா கடமையை முடிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களான்னு கேக்குற. தொலைச்சு போடுவன் தொலைச்சு. பாட்டி அதட்ட அமைதியாகி போன அக்னி, இவங்க கிட்ட பேசி பலனில்ல, வர்ற மாப்பிள்ளை கிட்ட பேசி அவருடைய மனசை மாத்தி திருப்பி அனுப்பிட வேண்டியதுதான். மனதில் அப்படி ஒரு முடிவை தான் எடுத்தாள். மறுநாளும் வந்தது. வைஷாகும் அவனது அம்மாவும் மாமாவும் தான் பெண் பார்க்க வந்தனர். அக்னியின் புகைப்படத்தை பார்த்ததுமே அனைவருக்கும் பிடித்திருந்தது. இப்போது நேரில் பார்க்கும்போது அவள் இன்னும் அழகாக இருப்பது போல் அனைவருக்கும் தோன்ற மூவரும் அப்போதே திருமணத்திற்கு தயார் என்று கூறிவிட்டனர். இங்க பாருங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்கு. என் மகனுடைய கல்யாணத்தை சட்டுப்புட்டுன்னு நடத்திடணும்னு நான் ஆசைப்படுறேன். எங்க அவன் கல்யாணத்தை பார்க்காமலே போயிடுவேனோ, அவனை நல்ல ஒரு பொண்ணு கிட்ட ஒப்படைக்காம போயிடுவேனோன்ற பயம் என் மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. அதனால உங்க வசதியை பொறுத்த மாதிரி ஒரு 3 மாசத்துல இல்ல 6 மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
வைஷாகின் அம்மா கூற, ஏனோ அக்னிக்கு அவனது அம்மா மீது கோபம்தான் வந்தது. அவளிடம் மாப்பிள்ளையை பிடித்திருக்கிறதா என்று மாப்பிள்ளை வீட்டார் கூட ஒரு வார்த்தை கேட்கவில்லை. அவளிடம் தனியாக பேச வேண்டும் என்று மாப்பிள்ளை கூறியிருந்தாலாவது பரவாயில்லை. ஆனால் மாப்பிள்ளையோ அவளை பார்த்ததும் சரி என்று கூறிவிட்டானே தவிர அவளிடம் பேச வேண்டும் என்று கூறாதது அவளுக்கு ஏமாற்றமே. ஏதாவது கண்ஜாடை செய்து தனியாக பேச வேண்டும் என்று மாப்பிள்ளையிடம் கூற அவளுக்கு ஆசையாக தான் இருக்கிறது. ஆனால் என்ன செய்வாள்? பாட்டியின் ஒரு கண் அல்ல, இரு கண்ணும் அவள் மீதுதான் இருக்கிறது. அமைதி காத்தவள் இரவு அப்பா செல்போனிலிருந்து வைஷாகின் எண்ணை அப்பாவுக்கு தெரியாமல் எடுத்து தன் செல்போனில் சேவ் செய்து கொண்டாள். தன் அறைக்கு வந்து கதவை சாத்தி தாளிட்டவள் அப்போதே வைஷாகை அழைத்து தனக்கு இப்போது திருமணத்தில் நாட்டம் இல்லை என்றும் அதை தன் வீட்டில் கூறினால் பிரச்சனை உருவாகும் என்றும் அதனாலேயே தன்னை பிடிக்கவில்லை என்று தன் அப்பாவிடம் கூறி இந்த திருமணத்திலிருந்து விலகிக் கொள்ளுமாறு கூற அக்னியை பிடித்து போனதாலேயே அவளை விட மனமில்லாமல், இல்ல அக்னி, நீங்க என்ன கண்டிஷன் போட்டாலும் நான் ஒத்துக்கிறேன். உங்களுக்கு இப்பதானே திருமணத்துல விருப்பம் இல்ல, ஒரு 2-3 வருஷம் எல்லாம் கழிச்சு கல்யாணம் பண்ணிப்பீங்கல்ல, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன், தாலி மட்டும் கட்டுறேன், 2-3 வருஷம் கழிச்சு நம்ம வேணா குழந்தை பெத்துக்கலாம். நான் குழந்தைய பத்தி மட்டும் சொல்லல மிஸ்டர் வைஷாக், எனக்கு புரியுது தாம்பத்தியம் வேண்டாம்னு சொல்றீங்க. ஓகே, நான் உங்களுக்காக வெயிட் பண்ண தயாரா இருக்கேன். தாலி மட்டும் கட்டி உங்களை நான் மனைவியா ஏத்துக்கிறேன். பிளீஸ் இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லாதீங்க. பிளீஸ் வைஷாக், நீங்க என்ன புரிஞ்சுக்கங்க. நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன், அதே மாதிரி நீங்களும் என்ன புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். நீங்க வேற யாரையாவது காதலிக்கிறீங்களா? நோ நோ, அப்படியெல்லாம் இல்ல. அப்படின்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? நான் தான் உங்களுக்காக வெயிட் பண்றேன்னு சொல்றேன்ல. இல்லைங்க, எனக்கு கல்யாணமே வேண்டாம். உங்களை கட்டிக்கிட்டா 2-3 வருஷம் கழிச்சு இல்ல, இந்த ஜென்மத்துல உங்க கூட என்னால சேர்ந்து வாழ முடியாது. பிளீஸ் என்னை விட்டுடுங்க என்று கூறி அவனது பதிலுக்கு கூட காத்திராத அழைப்பை துண்டித்தாள் அக்னி. என்ன செய்வது என்று அறியாது திகைத்த வைஷாக் உடனே உயிரை அழைத்து விஷயத்தை கூற, அப்படியா, நான் இதை எதிர்பார்க்கல. சரி, நான் கந்தசாமியை கூப்பிட்டு விஷயத்த சொல்லிடுறேன். இல்ல சார், அக்னி சொன்ன விஷயத்த நீங்க அவங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டாம். அக்னியை காட்டி கொடுக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால வேற ஏதாவது காரணத்தை சொல்லிடுங்க சார். எனக்கு அக்னியை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்கள கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வைக்கல, அதுக்காக அவங்கள காட்டி கொடுக்கற மனசும் எனக்கு இல்ல. உங்களுக்கு அந்த பொண்ணு அவ்வளவு பிடிச்சிருக்கா? ஆமா சார். அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வேற எந்த பாய் ஃப்ரெண்டும் இல்லைன்னு சொல்ற பட்சம் அவ மனசை மாத்த நீங்க முயற்சி செய்யலாமே. எப்படி சார்? நான் அந்த பொண்ணுக்கு நம்ம ஆபீஸ்ல வேலை போட்டு கொடுக்குறேன், அதுக்கப்புறமா உங்க சாமர்த்தியம். Thank you sir, thank you so much. இது போதும் சார். நான் அக்னிக்கு என்ன புரிய வச்சு என்னுடைய மனைவி ஆக்கிப்பேன். ஓகே, நான் கந்தசாமி கிட்ட பேசிட்டு உங்களுக்கு பதில் சொல்றேன் என்று கூறியவன் அழைப்பை துண்டித்து விட்டு கந்தசாமியை அழைத்து நடந்ததை கூற கந்தசாமிக்கு கோபம். அவளை என்ன பண்றேன்னு பாருங்க சார், நல்லா வரேன், இதை போய் வேண்டாம்னு சொல்றா. கந்தசாமி அவசரப்படாதீங்க, நீங்க பொறுமையா இந்த விஷயத்தை கையாளுறதுதான் நல்லது.
இந்த காலத்து பொண்ணுங்க பல எதிர்பார்ப்புகளோடு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, சில பெண்கள் கல்யாணமே வேண்டான்னு தப்பான முடிவையும் எடுக்கிறாங்க. அதனால அவங்க வழியிலேயே போய் அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வர்றதுதான் புத்திசாலித்தனம். நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, உங்க பொண்ணை உங்க வழிக்கு கொண்டு வந்துடலாம். என்ன செய்யணும்னு சொல்லுங்க சார். அவன் தன் திட்டத்தை கூறினான். சரி சார், நான் அப்படியே பண்ணிடுறேன் என்றவர் அழைப்பை துண்டித்தார். மயில் என்ற பெயரில் தன் மனதில் ஒரு எதிரியாக மாறிப்போன அக்னியை தான் சந்திக்க தானே திட்டம் வகுத்து கொடுக்கிறோம் என்று உயிர் அப்போது நினைக்கவில்லை. மறுநாள் காலை சென்னை புறப்பட தயாராகும் போது அக்னியை அழைத்து, அக்னி, என்ன ஆச்சுன்னு தெரியலம்மா, வைஷாக் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு. இந்த விஷயத்த நீ இப்போ அம்மா கிட்டையும் பாட்டி கிட்டையும் சொல்ல வேண்டாம், அவங்க வருத்தப்படுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நானே சொல்லிடுறேன். அப்பா கவலையோடு கூற முகம் மலர்ந்த அக்னி, அப்பா அதுக்காக நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? நான் இன்னும் கொஞ்ச நாள் உங்க கூட இருக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கு இந்த விஷயத்துல சந்தோஷம்தான். ஆமாமா, நான் கூட அப்படிதான் நினைக்கிறேன். நீயும் எங்க கூட கொஞ்ச நாள் இருக்கணும்னு தானே ஆசைப்பட்ட. எல்லாம் நல்லதுக்குதான். இன்னொரு விஷயமும் இருக்குமா? என்னப்பா? என்னுடைய முதலாளி அவருடைய ஆபீஸ்ல அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவி காலியா இருக்குன்னு சொன்னாரு. நீ விருப்பப்பட்டா அந்த பதவிய உனக்கு தர தயார்னு சொன்னாரு. ஆனா அங்கதான் வைஷாக் மேனேஜரா வேலை பாக்குறாரு. அவருக்கு கீழே தான் நீ அசிஸ்டன்ட் மேனேஜரா வேலை பார்க்கணும். அதுதான் யோசிக்கிறேன். உனக்கு மட்டும் இந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா நாம குடும்பத்தோட சென்னையிலேயே போய் செட்டில் ஆகிடலாம். எத்தனை நாள் தான் உங்களை பிரிஞ்சு நான் சென்னையிலையும் நீங்க தேனியிலையும் ரொம்ப கஷ்டமா இருக்குமா? இப்போதைக்கு சின்னதா ஒரு வாடகை வீடை பாத்துக்கலாம். அப்புறமா வசதி வர்ற மாதிரி ஒரு சின்ன வீடை வாங்கிடலாம். எல்லாரும் ஒன்னா இருக்கிறது ஒரு ஆனந்தம் தானே. ஆனா என்ன பண்றது, அதுக்கு நமக்கு கொடுத்து வைக்கல. சரி விடுமா, ஏன்பா நீங்க இப்படி வேதனைப்படுறீங்க? வைசாக் அங்க வேலை பார்த்தா பார்த்துட்டு போட்டும், அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. உங்க முதலாளி எனக்கு அந்த வேலையை கொடுக்க தயார்னா அந்த வேலையை பார்க்க நானும் தயாரா இருக்கேன். அதை கேட்டு முகம் மலர்ந்தவர் எலி பொறியில சிக்கிடுச்சு என்று மனதில் நினைத்தார். அப்படின்னா நீ என் கூட சென்னை கிளம்புமா? தம்பியோட எக்ஸாம் அடுத்த வாரம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா அம்மா பாட்டி தம்பி 3 பேரும் சென்னை வரட்டும். தம்பிக்கு ரிசல்ட் வந்ததும் அவன் அங்கேயே ஏதாவது காலேஜ்ல சேர்த்து விட்டுறலாம். சரிப்பா என்றவள் தன் கழுத்தில் தாலி கட்டியவனை தான் சந்திக்கப் போகிறோம் என்று அறியாது மகிழ்ச்சியோடு அப்பாவோடு புறப்பட்டாள். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.